Hello everyone, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்னும் மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றோட உங்களையே சந்திக்கிறதுல மிச்சம் சந்தோஷம். இந்த வீடியோ போன வீடியோவில் இருந்து தான் கண்டினியூவேஷன் ஆகுது. எனக்கு கொஞ்சம் டெக்னிக்கல் இஷ்யூ இருந்ததால் ஃபுல் லென்த் வீடியோ போடுறதுக்கு இயலாமல் இருக்குது. ஸோ அதனால தான் நான் அந்த வீடியோவை பார்ட் ஒன் பார்ட் டூவாக பிரித்து போடுவோம் அப்படின்ட்டு இந்த வீடியோவை வந்து அப்லோட் பண்ணினேன். பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் முடித்த கையோட கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அதையும் முடிச்சுட்டு தான் கிச்சனுக்கு வந்தேன் பவல் லஞ்ச் ஆக்குறதுக்கு. மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சதெல்லாம் அந்த எச்செல்லாம் அப்படியே இருந்துச்சு. ஸோ அதனால் டக்குன்னு அதை கழுவி வைப்போம் அப்படின்ட்டு தான் கழுவி கொண்டு மீக்கிறேன். பொதுவாக ப்ரெஷர் குக்கர் யூஸ் பண்ணுறவங்களுக்கு நிறையவே இந்த பிரச்சனை வரும். அதுதான் இந்த ப்ரெஷர் குக்கர்ட இந்த ஆணி வந்து எந்த நேரமும் லூஸ் ஆகுறே. எனக்கு வந்து டெய்லி லூஸ் ஆகும். நானும் லூஸாக லூஸாக நான் அந் குக் பண்ணுற நேரமெல்லாம் அந்த ஆணியை கொஞ்சம் டைட் பண்ணிட்டு தான் குக் பண்ணுவேன். மொதவே அரிசை கழுவி சோத்தாக்குவோம் அப்படின்ட்டு தான் அரிசை கழுவி கொண்டிருக்கிறேன். நான் இப்போ ப்ரெஷர் குக்கரில் ஆக்குறதில்ல, இந்த ப்ரெஷர் குக்கரில் ஆக்கவும் மேலா அது கொஞ்சம் ரிப்பேர் ஆகிட்டு என்னமோ தெரியும். ஆனால் எனக்கு ப்ரெஷர் குக்கரில் ஆக்குறதுக்கு விருப்பமும் இல்லை. பொதுவாக வந்து நான் நல்லா அரிசை கழுவிட்டு தண்ணி வடித்து தான் ஆக்குவேன். குக் பண்ணினதுக்கு பிறகு தண்ணி வடித்து தான் ஆக்குவேன். அதுதான் வந்து எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் விருப்பமும் கூட. அதனால தான் நான் ப்ரெஷர் குக்கரில் ஆக்குறதும் குறவு. அதோடு இன்றைக்கி பொலசிக்காய் வந்துச்சு விற்கிறதுக்கு ஒரு பேக் எடுத்தோம். எனக்கு லேசாகவே இருந்துச்சு அந்த பொலசிக்கடை தோலெல்லாம். அன்றைக்கி அந்த பொலசிக்காய் விற்க வந்த ஆள் வந்து கட் பண்ணியே தான் கொண்டாந்திருந்தார் பேக்கில் போட்டு. நான் வந்து இப்படி மேல் காலிக்கிற தோலை கொஞ்சம் அந்த கசரெல்லாம் எடுத்துட்டு வெட்டி எடுத்துக்கொண்டேன். இப்படி வெட்டுற நேரம் பொலசிக்காவை மஞ்சள் தண்ணியில் கொஞ்சம் போட்டு வச்சா அதுக்கு பிறகும் கசர் பிடிக்காது. ஸோ அதனால தான் நான் மஞ்சள் தண்ணியிலேயே போட்டு வச்சேன். சில நேரம் நீங்களும் பொலசிக்காய் ஆக்குற டைமுக்கு பொலசிக்காவை வெட்டி எடுத்தால் கொஞ்சம் மஞ்சள் தண்ணியில் போட்டு வைங்க, அப்போ கசர் பிடிக்காது. இப்போ எல்லாம் ஸ்ரீலங்காவில் ஒரே மழை பெய்ய சுட்டி கிச்சனுக்கு வந்து ஆக்குறதுக்கே சோம்பரமாக தான் நிற்கும். என்ன செய்ய, ஆக்குவோம் மோனம் தானே அப்படின்ட்டு தான் அவசர அவசரமாக ஆக்கிட்டு கிச்சன்லேருந்து எங்கடா ஓடுவோம் அப்படின்ட்டு தான் நிற்கும். இப்போ பொலசிக்காவெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி வெட்டி எடுத்ததுக்கு பிறகு அதில் மசாலாத்தூள், கொச்சிக்கத்தூள், மஞ்சத்தூள், அதோட கொஞ்சமாக மிளகுத்தூள், உப்பு, சின்னதாக வந்து கொரக்காய் பீஸ் ஒரு மூணு மாதிரி. அதோடு நான் இந்த புலசிக்காய் ஆக்குறதுக்கு ஒரு துண்டு உப்பு மாங்காவும் ஆட் பண்ணினேன்.
சில டைம் நீங்களும் பொலசிக்காய் ஆக்குற நேரம் உப்பு மாங்காய் ஒரு துண்டு போட்டு ஆக்கி பாருங்கள். அந்த பொலசிக்காய் கறி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதெல்லாம் போட்டு நான் கொஞ்சம் பெரட்டி வச்சேன். நான் இப்போ இந்த பொலசிக்காவை ப்ரெஷர் குக்கரில் தான் ஆக்க போகிறேன். அதுக்கு கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு துண்டு பட்டையும் ரெண்டு ஏலக்காவையும் போட்டு அது கொஞ்சம் பொரிஞ்சு வார நேரம் ரொம்ப ரெண்டு மூணு துண்டையும் போட்டு அதையும் நான் கொஞ்சம் பொரிய விட்டேன். இந்த டைமில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் மாதிரி ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டையும் போட்டு அதில் பச்சை வாசம் போகாட்டியும் கொஞ்சம் வதக்கி கொள்ளணும். ஜிஞ்சர் கார்லிக்கிட்ட பச்சை வாசம் போனதுக்கு பிறகு ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், அதோட தக்காளிக்காய், பச்சை குச்சிக்காய், ரொம்ப கருவேப்பிலை, அதோட கொஞ்சமாக உளுவரிசி இதெல்லாம் போட்டு கொஞ்சம் வெங்காயம் கொஞ்சம் டிரான்ஸ்பேரண்ட் ஆவி வர காட்டியும் அந்த ஆயிலே இதெல்லாம் நல்லா வதக்கணும். இப்போ நான் ஆட் பண்ணின வெங்காயம், தக்காளிக்காய், பச்சை கொச்சிக்காய் அதெல்லாம் நல்லா டிரான்ஸ்பேரண்ட் ஆகி வதங்கி வந்துருந்துச்சு. இந்த டைமில் நான் இந்த ஆயிலே ஒரு டீஸ்பூன் மாதிரி கொச்சிக்கத்தூளும் ஆட் பண்ணினேன். கொச்சிக்கத்தூள் இந்த ஆயிலில் ஆட் பண்ணி பொதுவாக பொலசிக்காய் ஆக்குறண்டாலும் தான் அதோட வந்து சிக்கன், பீஃப் அது அது மாதிரி ஆக்குறண்டாலும் அந்த ஆயிலே கொஞ்சம் கொச்சிக்கத்தூள் போட்டால் அந்த கறி வந்து நல்ல ஒரு கலர் கீக்கும். இப்போ நான் பெரட்டி வச்ச பொலசிக்காவையும் போட்டுட்டு இந்த பொலசிக்காய் வேகிறதுக்கு தண்ணி பாலும் அதோட கொஞ்சம் தண்ணி ஊற்றி தான் ஒரு மூணு விசிலுக்கு மாதிரி வேக வச்சேன். இன்றைக்கி நான் இந்த பொலசிக்காவுக்கு ஃபிஷ் பால் கறி தான் ஆக்க போகிறேன். ஃபிஷ் பால் கறிக்கு நான் வெங்காயம் உண்டு, தக்காளிக்காய் உண்டு, அதோட ரொம்ப கருவேப்பிலை, கொஞ்சமாக உளுவரிசி, அதோட ஒரு நாலஞ்சு பல் வெள்ளை பூட்டை நல்லா தட்டி எட் பண்ணி கொண்டேன். இப்போ நான் தண்ணி பால் தான் எட் பண்ணினேன். தண்ணி பாலில் தான் வந்து நான் வந்து இந்த மீன் மீனுக்கு வந்து ஃபஸ்ட்டுக்கே கூட்டி கொஞ்சம் வேக வைக்க போகிறேன். அது கொஞ்சமாக மஞ்சத்தூளும் கொச்சித்தூளும் போட்டு இப்போ இதை கொஞ்சம் மிக்ஸ் அவுட் கொடுத்ததுக்கு போகிறோம். இதில் கொஞ்சமாக உப்பும் போட்டு இதை கொஞ்சம் வேக விடணும். இப்போ பாருங்கள், மூணு விசிலே பொலசிக்காய் நல்லா பஞ்சு போல் வெந்து வந்துருந்துச்சு. இந்த டைமில் வந்து நான் இதுக்கு தேவையான திக்கான தேங்காய் பாலும் ஆட் பண்ணினேன். எங்களுக்கு வந்து இதை வந்து பெரட்டின மாதிரி சரி குக் பண்ணி எடுத்துக்கொள்ளையிலும் அண்டைக்கு கொஞ்சம் நான் கிரேவி வச்சு தான் ஆக்கினேன். கொஞ்சம் ஆணம் வச்சு ஆக்கணும் மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு. ஸோ அதனால தான் கொஞ்சம் திக்கான தேங்காய் பால் கொஞ்சம் கூட ஊற்றி ஆணம் வச்ச மாதிரிக்கு நான் அன்றைக்கு ஆக்கி எடுத்தேன் இந்த பொலசிக்காவை.
இப்போ பாருங்கள், நான் மீன் கறிக்கு கூட்டி வச்ச அந்த தண்ணி பால் எல்லாம் கொஞ்சம் நல்லா வற்றி வந்து இருந்துச்சு. இந்த டைமில் நான் மெரினேட் பண்ணி வச்ச ஃபிஷ்ஷையும் ஆட் பண்ணினேன். ஃபிஷ்ஷுக்கு நல்லா ஃபிஷ்ஷை கழுவினதுக்கு பிறகு உப்பு, மஞ்சள், அதோடு வந்து கொச்சிக்கத்தூளும் போட்டு கொஞ்ச நேரம் மெரினேட் பண்ணி வச்சுட்டு தான் நான் இந்த ஃபிஷ் கறியை வந்து ஆக்கி எடுத்தேன். இந்த டைமில் நான் இந்த ஃபிஷ் கறிக்கு தேவையான புளியும் ஆட் பண்ணினேன். ஃபிஷ் கறி ஆக்குற நேரம் புளி ஆட் பண்ண விருப்பம் இல்லாதவங்க கொரக்காய் சரி ஆட் பண்ணேலும். நான் அன்றைக்கு பொலசிக்காய் கறிக்கு கொரக்காய் போட்டு ஆக்கினத்தால் ஃபிஷ் கறிக்கு புளி மட்டும்தான் சேர்த்து குக் பண்ணினேன். இப்போ ஃபிஷ் எல்லாம் நல்லா வெந்திருந்துச்சு. அதுக்கு வந்து நான் இப்போ தேவையான மாதிரி திக்கான தேங்காய் பால் ஊற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் மாதிரி கொஞ்சம் சூடாகினதுக்கு பிறகு அடுப்பில் இருந்து ஆஃப் பண்ணிட்டேன். பால் கறிவல் ஆக்குற நேரம் லாஸ்ட்டாக திக்கான தேங்காய் பால் ஊற்றினதுக்கு பிறகு அந்த பால் கறியை வந்து மிச்சம் வேக விடப்படாது. ஒரு ரெண்டு நிமிஷம் மாதிரி அடுப்பில் சூடாக்கிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இல்லாட்டிக்கு அந்த தேங்காய் பால் கறி கொஞ்சம் திரண்ட மாதிரி ஆவிரும். இன்றைக்கி நான் மிச்சமாக மரக்கறி எல்லாம் போட்டு ஆக்கலை. எனக்கு கொஞ்சம் அன்றைக்கி சோம்பரமாகவே இருந்துச்சு, டக்குன்னு ஆக்கி எடுப்போம்னுட்டு அதோட ஃபிஷ் பால் கறியும் பொலசிக்காய் புளிக்கறியும் தான் ஆக்கினேன். இவ்வளவு தான் அல்ஹம்துலில்லாஹ் எங்களோட அன்றைக்கு உண்டான லஞ்ச் மெனு. இந்த வீடியோ உங்களுக்கு மிச்சமே யூஸ்ஃபுல்லாக இருந்திக்கும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் இன்னொரு வீடியோ ஒன்றோட உங்களையே சந்திக்கும் வரை பாய் பாய்.